அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாத ஒரு பத்திரிகை ஒன்று வர வேண்டும். வர வேண்டும் என்றால் அதற்கு சர்க்குலேஷன் நன்றாக இருக்க வேண்டும். ஸோ நம்மால் முடிந்த வரையிலே இந்த பத்திரிகை நன்கு வளர்வதற்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லலாம் ஒன்றும் கொடுக்க வாய்ப்பு இல்லை இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகைகளுக்கு. தனிப்பட்ட முறையில் சர்க்குலேஷன் தான் அதிக அளவில் பெருக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் உறுதியாக அவரோடு துணை நிற்க வேண்டும். அவரை முதலில் வாழ்த்தி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போராளிகளின் சூப்பர் ஸ்டார் வாராகி அவர்களுக்கு நன்றி. தமிழகத்தின் அரவிந்த் கெஜ்ரிவால் என்னுடைய இளவயது நண்பர் வசீகரன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அவருடைய கிழிஞ்சு கிழிந்த பேச்சு என்பது நாம் எல்லாம் கேட்டு ரசிக்க தகுந்தது. எனவே அவருடைய எந்த கூட்டம் என்றாலும் சென்னையில் நடந்தால் எனக்கு சொல்லுங்கள் என்று நான் சொல்லுவேன். ஸோ இந்த மூன்று பேரும் அமர்ந்திருப்பது தமிழகத்தில் ஒரு மாற்றத்திற்கு அறிகுறியாக நான் நினைக்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.